கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் நீதிமொழிகள் பதினாறு ஆறாம் வசனம். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும், கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷன் தீமை விட்டு விலகுவார்கள். அல்லேலூயா. இங்கே சாலமோன் ஞானி சொல்கிறாரு, பாவம் எதனால் நிவர்த்தி ஆகுமா? கிருபையினாலும் சத்தியத்தினாலும். இந்த கிருபை யார், சத்தியம் யார் சொல்லி நான் பார்க்கும்போது யோவானில் சொல்கிறாரு முதலாம் அதிகாரத்தில், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அது தேவனாக இருந்தது சொல்லி சொல்லிட்டு வரும்போது சொல்கிறாரு, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம், அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. அல்லேலூயா. ஆக பாருங்கள், அந்த கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகுன்னு சொன்னார் இல்லையா? இந்த கிருபை சத்தியம் யாருன்னு சொன்ன, அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. நானே வழி, சத்தியமும் ஜீவனுமா இருக்குன்னு சொன்னார். என்னாலே இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. அது மாத்திரம் இல்லை, நான் நானே ரட்சகர், என்னை இல்லாமல் வேறொரு ரட்சகர் இல்லைன்னு சொல்றார் திட்டம் தெளிவுமா. ஆகவே தான் வந்து அந்த சத்தியத்தை அறிந்த சாலமோன் ஞானி அழகாக எழுதுறாரு, கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும். ஆகவே தான தர்மம் பண்ணுறதுனாலேயோ டொனேஷன் கொடுக்கறதுனாலேயோ சபை கட்டி கொடுக்கறதுனாலே பாவம் நிவர்த்தி ஆகாது. ஒரே வழி பாவம் நிவர்த்தி ஆகணும்னு சொன்னால் கிருபையினால் சத்தியத்தினால் தான் பாவம் நிவர்த்தி ஆகும். ஆகவே அந்த சத்தியமாகிய கிருபையாகிய அவரை நாம் அறிந்து கொண்டு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பாவத்தை அறிக்கை செய்து விட்டுட்டு இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசுக்கு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒரு நாளும் வாழ உதேசி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்களை அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.